Hello hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம எங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே சூப்பர் சூப்பரான ஐம்பொன்னில் கொலுசு கலெக்ஷன்ஸ் தாங்க. அதுவும் தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே அப்டேட்ஸ் கிடைக்கும். ரெகுலர் யூஸ் பண்ணுற மாதிரியான சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது. வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பர் தின்னாக இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்க கொலுசு தாங்க. ஐம்பொன் கொலுசு. நல்ல அழகான ஃபினிஷிங் பேட்டர்னுமே அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்க. அழகாக இருக்குங்க. சூப்பரான மாடல், சூப்பரான ஃபினிஷிங்ஸுமே கொடுத்துருப்பாங்க. அந்த ஷைனிங் எல்லாம் பாருங்கள். அந்த முத்து கூட ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. தள்ளி தள்ளி அங்கங்கே முத்து இருக்கும். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு முத் மூணு முத்து இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்ல அழகான பேட்டர்னுங்க, சூப்பரான மாடல். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு லைக் போடுங்க, நல்லதாக ஒரு கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கிறது மூலியமாக வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். எஸ், ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் ரொம்ப அழகான பேட்டர்ன்லாம் மாங்காய் பேட்டர்ன் இருக்க மாதிரி. கலெக்ஷன்ஸ்குள்ளே அகெயின் போகிறதுக்கு முன்னாடி எப்படி நம்ம வந்து கொலுசோட சைஸை மெஷர் பண்ணணும் அப்படின்னுமே உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். ஸோ இந்த கொலுசு வந்து நான் ஒரு சாம்பிளுக்காக எடுத்திருக்கேன். இது நான் எப்படி செக் பண்ண போகிறேன் அப்படின்னா, இன்கேஸ் உங்கள்கிட்ட கொலுசு நீங்கள் போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்கேலை வச்சு நீங்கள் செக் பண்ணிடலாம். ஸோ மோஸ்ட்லி வந்து எனக்கு இன்ச்சஸில் சொன்னாலும் சரி, சென்டிமீட்டரில் சொன்னாலும் சரி, இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு நாம் வந்து கரெக்டாக ஷார்ப்பாக இந்த இந்த பட்டன் இருக்க வரைக்கும் பாருங்கள். ஸோ இந்த பட்டன் இருக்க வரைக்கும் நான் செக் பண்ணதுக்கு இந்த இடத்துல எனக்கு வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் சென்டிமீட்டர் வருது. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் டுவெண்ட்டி ஃபோர் சென்டிமீட்டர் வருது. ஸோ இந்த மாதிரி எனக்கு சென்டிமீட்டரில் மெஷர் பண்ணி சொன்னாலும் ஓகே தான். ஸோ இன்கேஸ் உங்கள்கிட்ட கொலுசு இல்லை அப்படின்னா ஒரு நூல் எடுத்துக்கோங்க. நூல் வந்து உங்களுக்கு எந்த இடத்துல கொலுசு கொஞ்சம் மேலே தூக்கி இருக்கணுமா இல்லை கீழே கொஞ்சம் இறங்கி இருக்கணுமா அந்த மாதிரி பார்த்து அந்த நூலை உங்கள் காலில் சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு அதே மாதிரி எக்ஸாம்பிள் இதுதான் நூல்னு வச்சுக்கோங்களேன். இந்த நூலுமே இதே மாதிரி ஒரு ஸ்கேல் வச்சு எனக்கு மெஷர்மெண்ட் பண்ணி எனக்கு சொன்னீங்கன்னா உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி நான் கொடுத்து அனுப்பிடுவேன். சூப்பரான ஃபினிஷ். வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் எஸ் மாங்காய் பேட்டர்னில் ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்க கொலுசு தாங்க. அழகாக இருக்குது பாருங்கள். வேர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். திக்னஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து த பட்டை செயின் மாடலில் கீழே உங்களுக்கு மாங்காய் பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸுங்க. சூப்பரான பேட்டர்னுமே சரி ரொம்ப அழகாக இருக்குது.
அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்க. ஐம்பொன் கொலுசு சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இதில் உங்களுக்கு நைன் இன்ச்சஸில் நான் சொன்னேன் அப்படின்னா nine inches, ten inches, eleven inches அதில் இருக்கும் ஸ்டாக்ஸ் அவைலபிள் இருக்குது. நைன் இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரௌண்ட் டுவெண்ட்டி டூலேருந்து டுவெண்ட்டி த்ரீ சென்டிமீட்டர் அந்த ரேஞ்சில் வரும். ஸோ உங்களுடைய கொலுசு சைஸ் என்னன்னு சொல்லி எனக்கு மென்ஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த சைஸில் நான் உங்களுக்கு கொடுத்து அனுப்பிடுவேன். ஸோ வேர் பண்ணதுக்கும் உங்களுக்கு நல்லாவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். அந்த ஒரே ரீசனுக்காக தான் நம்ம இந்த மெஷர்மெண்ட்டை கேட்குறது. Because ஒரு ஜுவல்லரி நம்ம போடணும் அப்படின்னா அது நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் தான் நம்ம வேர் பண்ணதுக்கு கூட நம்மளுக்கு ஆசையாகவே இருக்கும். அதனால தான் நம்ம இந்த மெஷர்மெண்ட் கேட்டு நம்ம உங்களுக்கு கொடுத்து அனுப்புறதே. ஸோ வேணுன்றவங்க இந்த கொலுசு பேட்டர்னை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடலுங்க. இந்த கொலுசோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் எயிட்டி மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Five eighty nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ரொம்ப அழகாக நல்லா திக்காக நிறைய உங்களுக்கு முத்து வச்ச மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு பட்டை மாடலில் மேலே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பேட்டர்னில் டிசைன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான பேட்டர்னுங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ், ரொம்ப அழகான மாடல். இதில் வந்து ஒரு சர்டைன் சில சைஸஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகான மாடலுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு கொலுசும் ஒன்றா போட்டிங்கன்னா அப்படியே இது சல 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 சத்தம் செம்மையாக இருக்குங்க. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. கொலுசோட ப்ரைஸுமே உங்களுக்கு ஃபைவ் எயிட்டி மட்டும் தாங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Five eighty nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கொலுசு சூப்பரான ஃபினிஷிங்ஸில் ஒரு ஹார்ட் ஷேப் மாடலில் இருக்க மாதிரியான கொலுசு தாங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹார்ட் இருக்க மாதிரி, நடுவில் பால் இருக்க மாதிரி, ஸோ இந்த மாதிரி ஆல்டர்னேட்டாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸ், அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. இந்த மாடலுமே வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதுலேயுமே உங்களுக்கு நைன் டு லெவன் இன்ச்சஸ் இருக்கும் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸு. அண்ட் இந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு ஒரு மூணு முத்து இருக்க மாதிரியான ஃபினிஷிங். இன்கேஸ் உங்களுக்கு முத்து வேணாம் அப்படின்னா நம்மக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணலாம். இதுவுமே நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி ரிமூவ் பண்ணி கொடுத்துருவோம். நல்ல அழகான சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு பட்டையாக இருக்க மாதிரியான ஹார்ட் பேட்டர்னில் வேர் பண்ணணும் அப்படின்னாவே ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த கொலுசோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் எயிட்டி மட்டும் தான். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் இன்னுமே சூப்பரான ஐம்பொன் கொலுசு தாங்க. ஸோ இதில் உங்களுக்கு சின்னதாக அழகாக பட்டை செயின் வந்து அதில் உங்களுக்கு அரும் பால்ஸ் பேட்டர்ன் வந்து அதில் அரும்பு ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியே இருக்கு பாருங்க. அந்த ஷைனிங் சூப்பரான மாடல் ஃபினிஷிங்ஸ் எல்லாமே அழகாக இருக்குங்க. சூப்பரான பேட்டர்ன் வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக உங்களுக்கு அரும்பு பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. இங்கே ஒரு மூணு முத்து இருக்க மாதிரி, சாரி ரெண்டு முத்து இருக்க மாதிரியான ஃபினிஷிங். இதில் முத்துமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிசைன் சூப்பராக கொடுத்துருப்பாங்க. நார்மலாக ஒரு ரவுண்ட் ஷேப் பேட்டர்ன் இல்லாமல் ஒரு ஓவல் ஷேப்பில் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க.
அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கொலுசு பேட்டர்னுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த கொலுசோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த கொலுசோட ப்ரைஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் டுவெண்ட்டி மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் சூப்பரான கொலுசு பேட்டர்னுங்க. ஸோ மோஸ்ட்லி இந்த பேட்டர்னில் நம்ம பிரேஸ்லெட் கூட பார்த்துருப்போம், ஐம்பொன்லேயும் பார்த்துருப்போம், ஒன் கிராம் ஃபார்மிங்லையும் பார்த்துருப்போம். ஸோ சேம் அதே பேட்டர்னில் கொலுசுமே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான பேட்டர்னுங்க. காலில் போட்டிருக்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஸ்மூத் அண்ட் ஷைனாக இருக்குது. அண்ட் வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்குது. இந்த டிசைனே உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். நல்லா வெயிட்லெஸ்ஸாக உங்களுக்கு டர்க்கிஷ் மாடலில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். இதில் உங்களுக்கு ஒரு மூணு மூணு முத்து இருக்க மாதிரியான பேட்டர்னில் வந்துடும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கொலுசை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸு ஃபோர் டுவெண்ட்டி மட்டும் தாங்க. ஐம்பொன்னில் கொலுசு பேட்டர்ன், அதுவும் ஃபோர் டுவெண்ட்டிக்கு கிடைக்குதுன்னா சும்மா இல்லைங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கொலுசு பேட்டர்ன் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் பால் பேட்டர்ன், சாரி முறுக்கு பேட்டர்னில் நடுவில் உங்களுக்கு பால் பேட்டர்ன் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஷைனிங்குமே சூப்பராக இருக்குது. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. குட்டி குட்டியாக பால்ஸுமே ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான பேட்டர்னுங்க. நல்ல அழகான ஃபினிஷிங், ஷைனிங் எல்லாமே ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டு புக் பண்ணிக்கோங்க. சிம்பிளாக ரொம்ப மெலிசாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் கண்டிப்பாக வேர் பண்ணலாம். நல்ல அழகான பேட்டர்ன், சூப்பரான மாடலுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த கொலுசோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட்டி மட்டும் தாங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Three eighty nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கொலுசு பேட்டர்ன் சூப்பரான பேட்டர்னுங்க. We shape மாடலில் கொடுத்துருப்பாங்க. நம்ம இந்த மாதிரி கலெக்ஷன்ஸில் செயின் பார்த்துருப்போம், பிரேஸ்லெட் பார்த்துருப்போம். இப்போ கொலுசுமே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சூப்பரான மாடலுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங், ஷைனிங் எல்லாமே அண்ட் ஸ்மூத் அண்ட் சாஃப்டாகவும் இருக்கும். இதில் உங்களுக்கு ஒரு மூணு கொ முத்து இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். அழகாக இருக்குங்க ஃபினிஷிங்ஸாக, சூப்பரான பேட்டர்னுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கொலுசு பேட்டர்ன் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்லா அழகாக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த கொலுசோட ப்ரைஸ் ஒரு we shape pattern செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Four fifty nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதுலேயுமே உங்களுக்கு நைன் இன்ச்சஸ்லேருந்து லெவன் இன்ச்சஸ் வரைக்கும் ஸ்டாக் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்கும். அப்படியே தங்கத்தில் போட்டுட்டு இருக்க மாதிரியே இருக்கும். அழகான மாடல், ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for வாட்சிங் and supporting us. Thank you.